சென்னையில் நடைபெறக்கூடிய அன்றாட நிகழ்வுகளை சென்னை ரவுண்ட் அப் நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்குவதற்காக நான் லக்ஷ்மணன் பழனி, என்னுடன்
நான் ஹரீஷ் மனோகரன். லட்சுமணன், பொதுவாகவே மார்கழி மாதம் பார்த்தாலே கோவிலில் கூட்டம் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அமாவாசை ப்ளஸ் வந்து இன்றைக்கி அனுமன் ஜெயந்தி வேறு, இதனால கோயிலில் அதிகமாக கூட்டமாக இருக்குது. அது என்ன செய்தி?
ஆமாம் ஹரீஷ், இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அனுமன் ஜெயந்தி தான் இன்னைக்கு. இன்னொரு ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து முதல் அமாவாசை, இந்த மார்கழி மாதம் தொடங்கி இன்னைக்கு ஃபர்ஸ்ட் அமாவாசை வந்திருக்கு. மார்கழி மாதம் நீங்கள் சொன்ன மாதிரி எப்போவுமே வந்து கோவிலில் வந்து பக்தர்களுக்கு அதிகமான வழிபாடு தான் செய்வாங்க. இன்னைக்கு இப்போ இது இன்னொரு கூடுதலாக பார்த்தீங்கன்னா அனுமன் ஜெயந்தி இன்னைக்கு இருக்கு. அந்த வகையில் எல்லா அந்த கோவில்களையும் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் காலை முதலே வந்து சிறப்பு வழிபாடும் பண்ணிட்டு வராங்க. இந்த அமாவாசை ப்ளஸ் வந்து இந்த அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு இந்த ஆஞ்சநேயர் கோவில்லாம் பார்த்தீங்கன்னா அதிகாலை முதல் நான்கு மணி முதல்ல இருந்தே சிறப்பு வழிபாடும் பண்ணிட்டு வராங்க. இந்த சிறப்பு வழிபாடு மட்டுமே மாலை இந்த காலை ஆறு மணிக்கு தொடங்கி மாலை ஆறு மணி வரை தொடர்ந்து நடைபெறும்னு சொல்லிட்டு இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக ஒரு அறிவிப்பும் வெளியிட்டிருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த கோவில்களில் எந்த அளவுக்கு இந்த பக்தர்களுக்கு ஆர்வமாக வந்து இந்த சாமியை வழிபட்டு வராங்க, மேலும் என்னென்ன சிறப்பு பூஜைகள் நடைபெறுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த காட்சிகளை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
தம்பி நேரம் இல்லைங்கண்ணா, தம்பி நேரம் நேரம் இல்லைங்க.
அப்புறம் லட்சுமணன், இந்த எம்சி சாலை பஜாரில் என்னதான் பிரச்சனை, அங்கே என்னதான் மக்கள் கோரிக்கை வச்சுருக்காங்க உங்ககிட்ட?
இப்போது சென்னையினாலே வந்து பல்வேறு பிரச்சனை இருக்கு ஹரிஷ், நீங்கள் சொன்ன மாதிரி. என்னென்னா இப்போ அந்த ராயபுரம் தொகுதிக்குட்பட்ட எம்சி சாலையில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வருஷமாவே சாலையை வந்து மேம்படுத்துகிறோம் அப்படின்ற மாதிரி இந்த ஸ்மார்ட் சிட்டியில் தான் வந்து அந்த பணிகளை மேற்கொண்டு வராங்க. இப்போ கடந்த ஒரு மூன்று மாதங்களாக பார்த்தீங்கன்னா அந்த ரோடு போடுற பணிகள் ரொம்ப மந்தமாக நடைபெறுது. இதனால வந்து வாகன ஓட்டிகளும் சரி பொதுமக்களும் சரி பல்வேறு பாதிப்புகளை எதிர்கொண்டு வராங்க. இதில் குறிப்பாக ஆட்டோ ஓட்டுநர் இருக்காங்க. ஏன்னா அது பஜாருன்றதுனால அதிகமான மக்கள் வந்து வருவாங்க. இந்த பஜாருன்றதுனால ஆட்டோ ஓட்டுநர்கள் பொறுத்தவரையுமே எங்களுடைய வாழ்வாதாரம் இதெல்லாம் ரொம்ப கீழே போயிருச்சு, அதை வந்து இந்த சாலையை போட்டு கொடுத்தாதான் என்னோட வாழ்வாதாரம் நாங்கள் வந்து மேம்படுத்த முடியும் அப்படின்ற மாதிரி பல்வேறு கோரிக்கைகளை வச்சு தான் இந்த பிரச்சனையும் போயிட்டு இருக்கு. இப்போ நம்ம பேசுறத வழியே இந்த ஆட்டோ ஓட்டுநர்களும் பொதுமக்களும் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்த கருத்துக்களை நம்ம பார்த்துடலாம்.
வேலை வந்து சுறுசுறுப்பாக நடக்கலை, அப்படியே மந்தமாக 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 போட்டு பப்ளிக்குக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கிறாங்க.
சுறுசுறுப்பாக ஆமாம், விறுவிறுப்பாக நடக்கலை.
பப்ளிக் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வெளியில் சொல்ல முடியல பப்ளிக்கால். எப்போ தான் இதை முடிப்பாங்க? ஏன்னா ஹோட்டல் இருக்குது, துணி கடைங்க இருக்குது, எதுக்குமே ஜனங்க போக முடியல. எல்லாம் பைக்கை ரோட்டில் பார்க் பண்ணிட்டு இதனால் ஐம்பத்தாறு சி பஸ்ஸு திரும்பவும் முடியல, வரவும் முடியல. ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நாங்கள் ஆட்டோ ஸ்டாண்டில் வச்சுன்னு எங்களுடைய பொழப்பு பார்க்க முடியாமல் இருக்கோம்.
அதாவது வேலை ரொம்ப ஸ்லோவாக தான் போகுது. ஆளுங்க வந்து அவங்க சொல்கிறாங்க நூறு பேர் மேலே வேலை செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்க.
இல்லையே, பத்து பேர் கூட இல்லை.
ஆமாம், ஒரு செக்யூரிட்டியை கேட்டால் நூறு பேர் நூற்றி அறுபது பேர் வேலை செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இருக்கிறது பார்த்தா ராத்திரியில் பத்து பேர் தான் நிற்கிறாங்க. வேலை ரொம்ப ஸ்லோவாக தான் போகுது. இந்த இடத்துல இது வந்து ஒரு சின்ன டி நகர் மாதிரி. இந்த இடத்துல நடமாட்டம், மக்கள் நடமாட்டம், பிளாட்ஃபார்மு நடமாட்டம், வண்டி வாகனம் ரொம்ப அதிகமாக போகிற இடம். ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பள்ளம் தோண்டி போட்டுட்டு மக்கள் வந்து வண்டி டூ வீலர் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டம். ரோடை ஃபுல் பிளாக் பண்ணிடுறாங்க. இங்கே வந்து ஒரு செக்யூரிட்டி கூட போட மாட்டேறாங்க. ஒரு ரெண்டு செக்யூரிட்டி போட்டு அதை சரி பண்ணி வண்டிங்களை கொஞ்சம் ஓரம் கட்டி அந்த மாதிரி எதனா பண்ணாங்கன்னா கூட கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு நாளைக்கு பத்தாயிரம் இருபதாயிரம் பேர் இங்கே கம்பல்சரி வருவாங்க இந்த பகுதியில். அப்படி வர்ற இடத்துல இவ்வளோ இவ்வளோ ஸ்லோவாக வேலை நடக்குதுன்றது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது.
என்னென்னா எங்களுக்கு ஒரு நாளைக்கு ஆயிரரூவா ஓடுறது, இப்போ ஒரு ஐநூறுரூவா ஓடுறது ரொம்ப கஷ்டம். காரணம் என்னென்னா ஃபுல் ஜனம் அந்த பக்கம் போயிடுது, வீரா சைடு. இந்த சைடு ரோடு சரியில்லைன்றதால வரமாட்றாங்க.
ஆமா ஹரீஷ், இப்போ சென்னையில் அந்த மழைநீர் வடிகால் பணிகள் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏழுல இருந்து எட்டு மாசமா இந்த பணிகள் போயிட்டு தான் இருக்கு. இப்போ இன்னைக்கு காலையில கூட நீங்க வந்து ராயபுரத்துல இந்த மழைநீர் வடிகால் பணிகள் சரியா பண்ணல அப்படின்ற மாதிரி வந்து ஒரு நியூஸ் எடுத்திருந்தீங்க. என்ன சுச்சுவேஷன் இங்க இருக்கு இப்போ?
ஆமாம், அது பார்த்தீங்கன்னா ராயபுரத்தில் அருணாச்சலம் தெருன்னு ஒரு தெரு இருக்குது. அந்த பகுதியில் வந்து வடிகால் பணி வந்து ஒரு மூணு மாதமாக வந்து முடிவு பெறாமல் அப்படி இருக்கிறனால, குறிப்பாக அந்த பகுதி வந்து ஒரு ஜங்ஷன் பகுதி, ஏன்னா நாலு ரோடு இணைக்கக்கூடிய ஒரு பகுதியில் மூணு மாதமாக வந்து ஒரு ஆமை வேகத்தில் தான் அந்த வடிகால் பணி நடந்துகிட்டு இருக்கு. அதனால் அங்கே அந்த வழியாக செல்லக்கூடிய வாகன வெட்டி, குறிப்பாக அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய பஜாருக்கு வரக்கூடிய மக்கள் அதனால் நிறைய இடையூறு ஆகிறாங்க. மேலும் அதனால் வந்து தினம் தினம் அந்த பகுதியில் வந்து இருசக்கர வாகனத்தில் வரவங்க அதுக்குள்ளே விழுவுறாங்கன்னு சொல்லி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களே நம்மள்ட்ட தெரிவித்திருக்காங்க. அந்த கருத்தை பார்த்துட்டு வரலாமே. பழைய வண்ணாரப்பேட்டையில் இருக்கக்கூடிய இந்த பால அருணாச்சலம் தெருவில் இருக்கக்கூடிய இந்த சந்திப்பில் பார்த்தாலே தெரிகிறது, இங்கே இருக்கக்கூடிய இந்த வடிகால் பணியானது ஒரு முறையான பராமரிப்பு இல்லாத, குறிப்பாக இந்த வடிகால் பணி நிறைவு பெறாத இருக்கக்கூடிய காட்சி தான் நம்மால் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் அங்கே இருக்கக்கூடிய அந்த வடிகால் மூடி இருக்கக்கூடிய நிலைமையை பார்த்தாலும் தெரிகிறது. இது வழியாக செல்லக்கூடிய வாகன ஓட்டிகளுக்கு நிச்சயமாக ஒரு இடையூறாக தான் இருக்கும். அதே சமயம் இங்கே இருக்கக்கூடிய அந்த நடந்து செல்லக்கூடிய பாதசாரிகளுக்கு ஒரு மிகப்பெரிய இடையூறாக தான். குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய இந்த சந்திப்பை பொறுத்தவரையும் ஒரு நான்கு சாலையை இணைக்கக்கூடிய ஒரு பிரதான சந்திப்பாக இருக்கும் பொழுது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பஜாருக்கு வரக்கூடிய பொதுமக்களும் அந்த அவர்கள் உடை வாங்க வரும் பொழுது இது போன்ற பள்ளங்கள் இருக்கும் பொழுது நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு இடையூறாக தான் பார்க்க முடியும். ஏனென்றால் அவர்கள் நடந்து செல்லும் பொழுது இதுவே ஒரு விபத்து அடைய ஒரு வாய்ப்பாக தான் இருக்கும். மேலும் இந்த பள்ளம் இங்கே இருக்கக்கூடிய இந்த வடிகால் பணி எவ்வளவு நாளாக இந்த பகுதியில் இருக்கிறது, இது குறித்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களிடமே இந்த மக்களிடமே கேட்டு தெரிந்து கொள்வோம்.
போக்குவரத்து ரொம்ப
பாதிக்கப்படுது. இது வந்து ஒரு ஆறு மாதமாக இருக்குது. இங்கே எம்சி ரோட்டில் வியாபாரம் பண்ணுறவங்கலாம் அவங்களுடைய வாழ்வாதாரமே இதுவாக இருக்குது. இது போக்குவரத்து இது டிராஃபிக்காக தான் இருக்குது. அவங்க வந்து என்ன இது வரையும் ரோ சாயந்தரமானா இது வரையும் ரோட்டில் வண்டி விட்டுறாங்க. அது கேட்டால் அவங்களே என்ன சொல்கிறாங்க, யார் வந்தாலும் நாங்கள் போய் பேசிக்கிறோம் அப்படின்றாங்க. எங்களுக்கும் வண்டி விட முடியல, சவாரியும் ஆக மாட்டேது எங்களுக்கு.
குறைஞ்சபட்சம் ஒரு மூணு மாதமாக இருக்குதுப்பா. இது மழை காலத்துலேருந்து இருக்குது. எத்தனையோ பேர் தடுக்கி கீழே ஊன்ட்டாங்க. கார்பரேஷனுடைய மெத்தனை போக்கு இது. எந்த அதிகாரியும் வந்து பார்க்கல. எல்லாம் எப்போ பார்த்தாலும் வண்டி ஏற்றணும் வண்டி ஏற்றுன்னு வராங்க, தண்ணி அள்ளுறாங்க. ஆனால் க்ளீன் பண்ணுறதுக்கு வேலை இல்லை. பைப்பில் தண்ணி போகணும்ல. இப்போ புதுசாக போட்ட லைனில் ஒரு பைப்பு ஒன்று சும்மா டெம்பரவரியாக போட்டுக்கிறாங்க. வேலை செஞ்சால் சுத்தமாக செய்யணும். இதுதான் இந்த அரசாங்கத்தினுடைய கடமை.
இங்கே இருக்கக்கூடிய மக்களிடம் கேட்ட பொழுது இந்த வடிகால் பணியானது ஒரு மூன்று மாதத்திற்கு மேலாக இந்த நிலைமையில் தான் இருக்குது. அதே சமயம் இது குறித்து பல முறை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அதிகாரிகள் தரப்பிலும் புகார் வைத்திருந்தாலும் இன்னவரும் ஒரு நடவடிக்கை இதுவரை எடுக்கவில்லை. அதே சமயம் பல முறை இந்த அதாவது இந்த வடிகால் பணி தரமாக டிரைனேஜ் அழுவதற்காக லாரி போன்றவற்றை தான் வருது. ஆனாலும் ஒரு ஒரு நிரந்தர தீர்வு இதுவரை கிடைக்கவில்லை என இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஆட்டோ ஓட்டுநர் தரப்பிலும் தெரிவித்திருக்கிறார்கள். அதே சமயம் இது இது குறித்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களும் தெரிவித்த கருத்துப்படியும் ப பல முறை நாட்களாக இது இந்த இந்த மெத்தன போக்கால தான் மாநகராட்சி தரப்பிலிருந்து ஒரு மெத்தன போக்கான நிலை தான் நடைபெற்று வருகிறது. அதே சமயம் ஒரு தீர்வு காணாத நிலைமையில் தான் இருக்குது. அதனால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எதிர்பார்க்கப்படுகிறது இங்கே இருக்கக்கூடிய இந்த கழிவுநீர் வடிகால் பணியை ஒரு முறையான சீரமைத்து தர வேண்டும் என இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பிரதான கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அதே மாதிரி கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் வழக்கத்துக்கு மேலே நேற்று இரவு ஏன் கூட்டமாக மக்கள் அதிகமாக இருக்காங்க, அது அதை பற்றி உங்களுக்கு தெரியுமா எதுவும்?
ஆமாம், நீங்கள் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் தான் இன்னைக்கு Breaking நியூஸாகவே போயிட்டு இருக்கு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நேற்று சென்னையில் வந்து தமிழ்நாடு செவிலியர்கள் மேம்பாட்டு சங்கம் சார்பாக ஒரு போராட்டம் நடந்தது. இந்த போராட்டம் நடத்துக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவிலியர்களுக்கு பொறுத்தவரையுமே கடந்த ஒரு பத்து வருஷங்களாகவே நிரந்தர பணி வழங்கலை, தற்காலிக பணி தான் வழங்கிட்டு வராங்க அப்படின்ற கோரிக்கை வச்சு தான் இந்த போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டம் பொறுத்தவரையுமே காலையிலேருந்து ஒம்பது மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணி தான் வந்து போலீஸ் வந்து அனுமதி கொடுத்துருந்தாங்க. பட் ஆனால் வந்து அந்த நேரத்தையும் மீறி அவங்க போராட்டத்தில் ஈடுபட்டதுனால செவிலியர்கள் அனைவருமே காவல்துறையினர் கைது செய்யப்பட்டு அரசு இந்த பேருந்துகள் மூலம் கிளாம்பாக்கம் வந்து அழைத்து சென்று அவங்க வந்து அவங்கள விட்டுட்டாங்க. அங்கே நீங்கள் ஊருக்கு கிளம்பி போங்க. ஏன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக தான் செவிலியர்கள் வந்தாங்க நேற்று போராட்டம் பண்ணுறதுக்கு. அவங்கள விட்டதுனால எங்களுக்கு பணி கொடுத்தா தான் நாங்கள் வந்து வேலையை விட்டு நாங்கள் போவோம், இந்த இடத்துல இருந்து விட்டு போவோம், போராட்டத்தை முட்டுன்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல இருந்தே போராட்டத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. என்னன்னா, கிளாம்பாக்கம் பேருந்துலையும் எவ்வளோ பெரிய பேருந்து இப்போ தான் புதுசாக ஓப்பன் பண்ணாங்க. எப்பவுமே வந்து இந்த தென் மாவட்டங்களுக்கு ஃபுல்லாக செல்லக்கூடிய அந்த பேருந்துகளை ஃபுல்லாக அங்கே தான் இருக்கும். பட் இருந்தாலும் ஒரு ஆயிரம் செவிலியர்கள் திடீரென போராட்டம் பண்ணனால அந்த இடமே ஒரு பரபரப்பான சூழல் ஏற்பட்டுச்சு. இதனால பார்த்தீங்கன்னா பெரும் பரபரப்பு ஏற்பட்டுச்சு. உடனடியாக எங்களுக்கு வந்து இந்த பணி வழங்கினா மட்டும்தான் நாங்கள் வந்து அந்த போராட்டத்தை கலைப்போம், இல்லைன்னா நாங்கள் வந்து போராட்டத்தை மேற்கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர் உண்ணாநிலை போராட்டம் அவங்களும் பண்ணிட்டு வராங்க. ஒரு பக்கம் தூய்மை பணியாளர்கள், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செவிலியர்கள் சொல்லிட்டு பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடைபெற்று வருது. இவங்க எதுக்காக இந்த போராட்டங்களை மேற்கொண்டு வராங்க, அவங்களுடைய வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செவிலியர்கள் தெரிவித்த கருத்துக்களை நம்ம பார்த்துட்டு வந்துடலாம்.
எக்ஸாம் வச்சுதான் எடுத்தாங்க. ரெண்டு எக்ஸாம் இதுவரை நடந்திருக்கு. ஆனா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல எக்ஸாம் எழுதினவங்களே இன்னும் வந்து ஆஹ் பணி நிரந்தரம் பண்ணல. ரெண்டு வருஷத்துல வந்து எங்களை பணி நிரந்தரம் பண்ணணும் அப்படிங்கறது வந்து எங்களுக்கு ஆணை இருக்கு, அபிஷியலா ஆர்டர் இருக்கு. ஆனா அதை வந்து எங்களுக்கு நிறைவேற்றல. இதுவரை நாங்க எட்டாயிரம் செவிலியர்கள் வந்து பணி நிரந்தரம் பண்ணாம இருக்கிறோம். அதுக்கப்புறம் நாங்க வந்து வழக்கு பாத்தீங்கன்னா சம வேலைக்கு சம ஊதிய வழக்கு போட்டு நாங்க ஜெயிச்சோம். நாங்க வந்து சேப்பாக்கத்துல வந்து பண்ணோம். அங்க இருந்து வந்து எங்களை போலீஸ் வந்து வன்முறையினால எங்களை வந்து இந்த ஒழுங்கான ஒரு இடத்துக்கே விடாம ஒரு பாதுகாப்பு இல்லாத இடத்துல எங்களை பாதியில இறக்கி விட்டு போயிட்டாங்க. அதனால வந்து எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாததுனால நாங்க இங்க வந்து இப்ப மறுபடியும் எங்க போராட்டத்தை வந்து நாங்க கண்டினியூ பண்றோம். எங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் வேணும். அரசு எங்களை கூப்பிட்டு வந்து பேசவே இல்லை. எங்க கோரிக்கைகளையும் வந்து அவங்க இதுவரை வந்து செவி சாய்க்கவே இல்லை.
கிளாம்பாக்கத்துக்கு வந்து எங்களை வந்து பணி மாற அந்த பஸ்ஸுகள்ல வந்து எங்களை அடைச்சு எங்களை வந்து பிரச்சனைகளுக்குள்ளாக்கி எங்களை வந்து இப்படி நிர்கதியா ஒவ்வொரு நர்சஸையும் ஒவ்வொரு இடத்தையும் இறக்கி விட்டுருக்குறாங்க. இன்னும் ஒரு ஒரு நிறைய நர்சஸ் ஒரு ஐநூறு ஆயிரம் நர்சஸ் காணல. அவங்க எங்க போனாங்கன்றது எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு வந்து இப்ப யாரும் போன் வந்தாதான் எங்களுக்கு தெரியும். எந்தவித ஸ்டெப்பும் எடுக்கல. எங்களை வந்து அந்தந்த இதுல இறக்கி விட்டுட்டு அவங்க பாட்டுக்குள்ள போயிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு மன உளைச்சலான சூழ்நிலையை இந்த தமிழக அரசு கொண்டு வந்திருக்காங்க. ஏன் செவிலியர்களை வந்து கொரோனா காலத்துல வந்து தேவதைகள் நாங்க மேல இருந்து பூ தூவுனாங்க. ஆனா வந்து எந்த ஒரு அறிக்கையிலுமே இந்த முதல்வர் வந்து எந்த ஒரு ஸ்டெப்புமே எடுக்க மாட்டேங்கிறாங்க.
சிறிய இடைவேளைக்கு பிறகு சென்னை ரவுண்ட் அப் நிகழ்ச்சி தொடரும்.
உங்கள் News 7 tamil மற்றும் News 7 tamil பக்தி யூடியூப் சேனலில் தினம் ஒரு தெய்வத்தின் வழிபாடு. திங்கட்கிழமை தீயாக மாறி தான் என்ற அகந்தையை அளித்த சிவபெருமானின் பாடல்கள். செவ்வாய்க்கிழமை செய்த வினையை மன்னித்து சேவர் கொடியாக தன் கையில் ஏந்திய முருகனின் பாடல்கள். புதன்கிழமை அகத்திய மாமுனியின் கமண்டலத்தில் அடைந்த காவிரியை விடுவித்த விநாயகர் பாடல்கள்.
கணேஷம் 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 கணேஷம்.
வியாழக்கிழமை ஹரிஹரபுத்திரன் ஐயப்பனின் அருள் பெறும் பாடல்கள்.
ஐயப்பா சுவாமியே சரணம் ஐயப்பா.
வெள்ளிக்கிழமை ஆதிசக்தி அம்மனின் அருள் பெறும் தெய்வீக பாடல்கள். சனிக்கிழமை சயன கோலத்தில் பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் பெருமானின் பாடல்கள். தினமும் காலை ஐந்து முப்பது மணிக்கு காண தவறாதீர்கள்.
குப்பை தொட்டி வச்சு அங்க பாருங்க, அதை எடுங்க.
இது தருவாங்களா தர மாட்டாங்களான்னு ஒன்றும் தெரியல.
உள்ள பாத்ரூம் போனால் ஃபுல்லு சகதி தான்.
இது ஒரு ரெண்டு கிலோமீட்டர் சுத்திட்டு தான் போற மாதிரி வழியே இருக்கு.
நாங்கள் கஷ்டப்பட்டு தான் இருக்கிறோம் காலத்துக்கும்.
இதெல்லாம் இங்கே தான் நாங்கள் வேலை செய்யறது இங்கே தான்.
நிலத்தடி நீரை ஃபுல்லாக கலக்கும். கலந்துனா ஜிடிஎஸ் லெவல் வந்து ஐயாயிரம் ஆறாயிரம் போயிடும்.
எங்களுக்கு அந்த வெஸ்ட் ரூம் கட்டி கொடுத்தீங்கன்னா
ரொம்ப கஷ்டமா இருக்குது. அடிச்சு பார்த்தா தண்ணியா வரல.
எனக்கும் கையில லைட்டா கீரி தான் இருந்தது. எனக்கு
இவ்வளோ தூரம் போய் நாங்கள் தண்ணி தூக்கணும்.
வெள்ளம் வந்துட்டே இருக்கு. நாளைக்கு வரமாட்டாங்க எதனா ஒண்ணுன்னா.
மக்களுக்கு ரொம்ப பாதிப்பு.
ஆக்ஷன் எடுக்கணும்.
வாராண்டி வாராண்டி தங்கக்கட்டி, அம்புக்கு போராண்டி சிங்கக்குட்டி, கேட்காத கேள்வி ஒண்ணு கேட்க போராண்டி.
உங்கள் News 7 tamil மற்றும் News 7 tamil பக்தி யூடியூப் சேனலில் தினம் ஒரு தெய்வத்தின் வழிபாடு. திங்கட்கிழமை தீயாக மாறி தான் என்ற அகந்தையை அளித்த சிவபெருமானின் பாடல்கள். செவ்வாய்க்கிழமை செய்த வினையை மன்னித்து சேவர் கொடியாக தன் கையில் ஏந்திய முருகனின் பாடல்கள். புதன்கிழமை அகத்திய மாமுனியின் கமண்டலத்தில் அடைந்த காவிரியை விடுவித்த விநாயகர் பாடல்கள்.
கணேஷம் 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 கணேஷம்.
வியாழக்கிழமை ஹரிஹரபுத்திரன் ஐயப்பனின் அருள் பெறும் பாடல்கள்.
ஐயப்பா சுவாமியே சரணம் ஐயப்பா.
வெள்ளிக்கிழமை ஆதிசக்தி அம்மனின் அருள் பெறும் தெய்வீக பாடல்கள். சனிக்கிழமை சயன கோலத்தில் பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் பெருமானின் பாடல்கள். தினமும் காலை ஐந்து முப்பது மணிக்கு காண தவறாதீர்கள்.
குப்பை தொட்டி வச்சு அங்க பாருங்க, அதை எடுங்க.
இது தருவாங்களா தர மாட்டாங்களான்னு ஒன்றும் தெரியல.
உள்ள பாத்ரூம் போனால் ஃபுல்லு சகதி தான்.
இது ஒரு ரெண்டு கிலோமீட்டர் சுத்திட்டு தான் போற மாதிரி வழியே இருக்கு.
நாங்கள் கஷ்டப்பட்டு தான் இருக்கிறோம் காலத்துக்கும்.
இதெல்லாம் இங்கே தான் நாங்கள் வேலை செய்யறது இங்கே தான்.
நிலத்தடி நீரை ஃபுல்லாக கலக்கும். கலந்துனா ஜிடிஎஸ் லெவல் வந்து ஐயாயிரம் ஆறாயிரம் போயிடும்.
எங்களுக்கு அந்த வெஸ்ட் ரூம் கட்டி கொடுத்தீங்கன்னா
ரொம்ப கஷ்டமா இருக்குது. அடிச்சு பார்த்தா தண்ணியா வரல.
எனக்கும் கையில லைட்டா கீரி தான் இருந்தது. எனக்கு
இவ்வளோ தூரம் போய் நாங்கள் தண்ணி தூக்கணும்.
வெள்ளம் வந்துட்டே இருக்கு. நாளைக்கு வரமாட்டாங்க எதனா ஒண்ணுன்னா.
மக்களுக்கு ரொம்ப பாதிப்பு.
ஆக்ஷன் எடுக்கணும்.
வாராண்டி வாராண்டி தங்கக்கட்டி, அம்புக்கு போராண்டி சிங்கக்குட்டி, கேட்காத கேள்வி ஒண்ணு கேட்க போராண்டி.
உங்கள் News7 தமிழ் மற்றும் News seven Tamil பக்தி யூடியூப் சேனலில் தினம் ஒரு தெய்வத்தின் வழிபாடு. திங்கட்கிழமை தீயாக மாறி தான் என்ற அகந்தையை அளித்த சிவபெருமானின் பாடல்கள். செவ்வாய்க்கிழமை செய்த வினையை மன்னித்து சேவர் கொடியாக தன் கையில் ஏந்திய முருகனின் பாடல்கள். புதன்கிழமை அகத்திய மாமுனியின் கமண்டலத்தில் அடைந்த காவிரியை விடுவித்த விநாயகர் பாடல்கள்.
श्रीविघ्नराज गणाध्यक्षमूर्तिं नमामि नमामि गणेशं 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 गणेशं
சென்னையில் பொறுத்தவரையுமே அதிகமான அந்த நடைபாதைகள் ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தினந்தோறுமே ஒரு செய்தியை பார்த்துட்டு வரோம். இப்போ இந்த திருவல்லிக்கேணியில் கூட அதிகமான அந்த ஆக்கிரமிப்புலாம் பண்ணியிருக்காங்க, பொதுமக்கள் நடந்து போகிறது கஷ்டமா இருக்குன்னு சொல்றாங்க. அந்த செய்தி நீங்கள் எடுத்திருந்தீங்க, எப்படி போயிட்டு இருக்கு அந்த சுச்சுவேஷன் நாங்கள் இப்போ?
ஆமாம், அது பார்த்தீங்கன்னா திருவல்லிக்கேணியில் பாரதியார் சாலை, நம்ம வந்து அதை நடைமேடை ஆக்கிரமிப்பு சொல்கிறத விட மது கூடம் கூட சொல்லலாம். ஏன்னா அந்த பகுதியில் நடைமேடை ஃபுல்லாக பொருட்களை வச்சிருக்கனால அந்த சமூக விரோதிகள் இருக்காங்களா, அந்த மது பிரியர்கள், அவங்க அந்த நடைமேடையில் போயிட்டு உட்காந்து மதுவை அருந்தி விட்டு அந்த பகுதியிலே பாட்டிலை விட்டுட்டு போயிடுறாங்க. அதனால் அங்கே இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய தனியார் கல்லூரி ஒரு மூணு இருக்குது. அங்கே வரக்கூடிய அந்த மாணவ மாணவிகளுக்கு அது ஒரு இடையூறாக தான் இருக்குது. அதே சமயம் பக்கத்தில் இருக்கக்கூடிய வியாபாரம் செய்கிறவங்களுக்கும் அது ஒரு இடையூறாக தான் இருக்குது. ஏன்னா அங்கே அவங்க அந்த மதுவை அரிஞ்சு விட்டு மதுவை அருந்து விட்டு சல சலசலப்பான ஒரு சண்டைகள் நடக்குது. அதனால் வந்து காவல்துறை தரப்புல அவங்க வந்து புகார் அளிச்சிருக்காங்க. ஆனால் காவல்துறையும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவே இல்லைன்னு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் சொல்லியிருக்காங்க. மேலும் நான் சொல்கிறதோட அங்கே இருக்கக்கூடிய அந்த காட்சிகளும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் சொல்லிய கருத்துக்களை பார்ப்போமே. சென்னை திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய இந்த பாரதியார் சாலையில் இருக்கக்கூடிய அந்த நடைமேடை முழுவதும் மது பாட்டில்கள் கிடப்பதால் இந்த பகுதியில் ஒரு சுகாதார சீர்கெட்ட நிலையில் தான் இருக்கிறது. அதே சமயம் அருகாமையில் இரண்டு கல்லூரிகள் இருக்கிறது, அதே சமயம் பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது. அதில் படித்து வரக்கூடிய மாணவ மாணவியருக்கு இது ஒரு நிச்சயமாக ஒரு இடையூறு விஷயமாக தான் பார்க்கப்படுகிறது. அதே சமயம் இந்த நடைமேடையில் இந்த மது பாட்டில்கள் எவ்வளவு நாளாக கிடக்கிறது, இதனால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன மாதிரியான சிரமங்கள் அடைகிறார்கள் என இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களிடம் கேட்போம். அம்மா வணக்கம்மா, இந்த நடைமேடை முழுவதும் இந்த மது பாட்டில்லாம் கிடக்குது, இது எவ்வளவு நாளாக கிடக்குது, இதனால என்ன மாதிரி இடையூறு நீங்க ஆகுறீங்க?
இப்போ நிறைய வாட்டி கிடக்குதுப்பா. நாங்களும் சொன்னால் கூட எடுக்க மாட்டேன்றாங்க. போகிற குழந்தைங்க ஓடுதுங்க, ஓடியாருதுங்க, காலில் பட்டால் என்ன ஆகுறது? என்ன நம்ம எதிர்க்கவே சாப்பிட்றாங்க, நம்ம எதிர்க்கவே போகிறாங்க. தம்பி தள்ளி போய் சாப்பிடுனா கூட அவங்க போக மாட்டேன்றாங்க. நம்மளுக்கா வயசாச்சு மரியாதை கொடுக்க மாட்டேன்றாங்க. கேட்டாக்கா முறைக்கிறாங்க. என்ன நீ கடை வைக்க மாட்டேன்றாங்க. அன்னு இப்படி சொல்கிறாங்க. நாங்கள் என்னப்பா பண்ண முடியும் சொல்லு பார்க்கலாம்.
ம் நீங்கள் எதனா ஒரு முடிவு எடுத்து இது பிரிட்ஜை கொஞ்சம் சுத்தம் பண்ணி விட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆமாம், அதே மாதிரி இப்போ இந்த பகுதியில் மது அருந்துறாங்களே, ஒரு சில பேர் வந்து அருந்துறாங்க. இந்த சைடு வந்து போலீஸ் காவல்துறை தரப்புல யாராவது வராங்களா? வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க?
பார்த்துன்னு தான் போகிறானுங்க, பார்த்துன்னு தான் வராங்க.
ஆ
அவங்களும் எதுவும் கேட்க மாட்டேன்றாங்க.
ம் ம்
எத்தனை வாட்டி, நாலு வாட்டி அஞ்சு வாட்டி போகுது போலீஸு, வருது போகுது, எதுவுமே கேட்க மாட்டேறாங்க.
ம்
நம்ம கேட்டாக்கா நம்மளை முறைக்கிறாங்க.
ம்
என்ன பண்ண சொல்கிறீங்க சொல்லுங்கள்? நீங்கள் தான் பார்த்து அதுக்கு ஏன்னா நல்லா முடிவு எடுக்கிற அந்த மது பாட்டிலுக்கு.
மேலும் இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் கூறிய கருத்துக்கள் படி இந்த நடைமேடை ஆனது ஒரு நடைமேடை போல் காட்சியளிக்காமல் மது பிரியர்களுக்கு ஒரு மது கூடாரம் போல் தான் காட்சியளிக்கிறது. ஏன்னா நான்குக்கு மேல சில சமூக விரோதிகள் இந்த பகுதியில் வந்து மதுவை அருந்தும் பொழுது இங்கே இங்கே பகுதியில் இருக்கக்கூடிய வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களிடம் தகாத வார்த்தைகளால் கூறி வருகிறார்கள். அதே சமயம் காவல்துறை தரப்பிலும் இருந்து இந்த நடைமேடையை குறித்து எந்த ஒரு அக்கறையும் காட்டவில்லை. ஒரு மேல்போக்கான பணிதான் காவல்துறை நடைபெற்று வருகிறது என இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தெரிவித்திருக்கிறார். அதனால் இங்கே இருக்கக்கூடிய அந்த மது பாட்டில்களும் மற்றும் நடைமேடையை சுத்தம் செய்து தர வேண்டும் என இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பிரதான கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். News 7 tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் விக்ரமுடன் செய்தியாளர் ஹரீஷ் மனோகரன். அதே மாதிரி இந்த தூய்மை பணியாளர்கள் வந்து நாலு மாசத்துக்கு மேலே வந்து அவங்க போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. இன்னைக்கு ஒரு செய்தி கேள்விப்பட்டேன், ஒரு தூய்மை பணியாளர் வந்து அவர் தற்கொலை பண்ணிக்கிட்டார். அது அந்த தூய்மை பணியாளர் யார், அவர் எந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்?
ஆமாம் ஹரிஷ், இப்போ வந்து சென்னையில் பொறுத்தவரையுமே தூய்மை பணியாளர்கள் ஒரு ஒரு நூற்றி நாற்பதுக்கு மேல் நாளாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, மாநகராட்சியின் கீழ் பணி வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த தொடர் போராட்டத்தில் கையெடுத்து வந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணாலுமே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உண்ணாநிலை போராட்டமும் போயிட்டு இருக்கு. கடந்த நான்கு மாதங்களாக ஊதியம் வழங்காமல் பணியை புறக்கணிச்சு தான் இந்த போராட்டம் நடைபெற்று வருது. இந்த பணியை கருத்தில் கொண்டு மாநகராட்சி உடனடியாக பணி வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வச்சாலுமே மாநகராட்சி இது வரைக்குமே எதையும் கண்டுகொள்ளாம தூய்மை பணியாளர்கள் இந்த பணி பொறுத்தவரையுமே கிடப்பில் தான் போட்டிருக்காங்க. இதனால வந்து மன உடைச்சலுக்கான ரவிக்குமார் என்ற அந்த தூய்மை பணியாளர் தான் வந்து இன்னைக்கு வீட்டிலிருந்து தற்கொலை பண்ணியிருக்காங்க. அவர் வந்து இந்த மண்டலம் வந்து ஐந்துலையும் வார்டு வந்து ஐம்பது வார்டு பகுதியை சேர்ந்த திருவொற்றியூர் பகுதியை சேர்ந்த ரவிக்குமார் தான் வந்து இன்னைக்கு தற்கொலை பண்ணியிருக்காங்க. தற்கொலை பண்ணியிருக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மன உடைச்சல். அதற்கான காரணம்னு பார்த்தீங்கன்னா வீட்டு வாடகை கட்ட முடியல, வீட்டுக்கு காசு கொடுக்க முடியல, குழந்தைங்களை படிக்க வைக்க முடியல அப்படின்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வச்சு தான் இந்த அவர் வந்து உயிரையும் மாச்சினுக்காரு. இது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு தூய்மை பணியாளர்னா நாளைக்கு இன்னொரு தூய்மை பணியாளர் நாங்கள் தற்கொலை பண்ணிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கருத்துக்களும் சொல்லிட்டு வராங்க. இந்த பிரச்சனை எந்த அளவுக்கு தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த காட்சிகளை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ நடைமேடை ஆக்கிரமிப்பு அதிகமாகிட்டு இருக்குதான். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இப்போ இருசக்கர வாகனத்தில் போகிறவங்களுக்கு ஒரு தொல்லையாக இருக்கிறது சாலை. ஏன்னா சென்னையில் எல்லா இடத்துலையும் இந்த சாலையை பார்த்தோன்னா குண்டும் குழியுமாக தான் இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இப்போ பட்டினப்பாக்கத்துலேயே வந்து ஏதோ சாலை சேதமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த கருத்துக்கள் உங்களுக்கு தெரியுமா என்னன்னு?
இப்போ நீங்க சொன்ன மாதிரி தான் வந்து சென்னை முழுவதுமே இந்த சாலைகள் முழுவதும் குண்டும் குழியுமா இருக்கிறனால தினந்தோறும் வாகன விபத்துகள் அதிகமாக போயிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. இப்போ இதுக்கு முன்னால பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னால ஒரு சாலை போட்டால் மூணு வருஷம் இல்லை நாலு வருஷம் வந்து பொதுமக்கள் பயன்பாட்டு இருக்கும். ஆனால் இப்போ போடுற சாலை முழுவதுமே ஒரு வருஷம் இல்லை ரெண்டு வருஷம் தான் வந்து பயன்பாட்டுக்கு இருக்குதா ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் சென்னை பட்டினப்பாக்கம் ஐஜி சாலையில் பார்த்தீங்கன்னா இந்த சாலைகள் முழுவதுமே மழைநீர் வடிகால் பணி பண்ணுறோம் இல்லை கழிவுநீர் வடிகால் பணிகள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளங்களை தோண்டி அதை சரியாக செய்யாமல் ஃபுல்லாக அப்படியே விட்டுருக்கனால அந்த ரோடு ஃபுல்லாக குண்டும் குழியுமா பொதுமக்களுக்கு பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தி வருவதாக அப்படி ஒரு பொதுமக்கள் ஒரு குற்றச்சாட்டம் வச்சிருக்காங்க. இது இல்லாத இந்த பொதுமக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க, இந்த விபத்துகள் பொறுத்தவரை எந்த அளவுக்கு நடைபெறுதுன்னு சொல்லிட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தெரிவித்த கருத்துக்களை நம்ம பார்த்துடலாம்.
இந்த ரோடு வந்து கார்ப்பரேஷன் தான் போடணும், ஹவுசிங் போர்டுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் கவுன்சிலர் வந்து என்ன சொல்கிறாராம், இது வந்து ஹவுசிங் போர்டு, இது ஹவுசிங் போர்டுக்கு தான் போடணும், என்ன நாங்கள் ரோடு போட்டாலும் ஹவுசிங் போர்டு வந்து போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடுக்கிறாங்க, நீங்கள் எதுக்கு ரோடு போடுறீங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் இடிக்க போகிற கட்டடம் இடிச்சுட்டு புதுசாக கட்ட போகிறோம், இப்போ வேண்டாம்னு சொல்கிறதாக கவுன்சிலர் வந்து எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இது எவ்வளோ வருஷமாக கட்டுறாங்க இடிச்சுட்டு?
இது வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது வீடு இருந்தது. அது இடிச்சே இப்போ பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆச்சு, பதினஞ்சு இருபது வருஷம் ஆக போகுது, இன்னும் கட்டலை. ஆனால் என்ன ஹவுசிங் போர்டில் என்ன இது போட்டிருக்காங்கன்னா, மெரினா பிஸ்னஸ் சென்டர்னு ஒரு ஸ்கீமு கொண்டு வர போகிறாங்களாம்.
ம்
அதில் வந்து five star hotel, three star hotel, பொழுதுபோக்கு பூங்கா இந்த மாதிரி கட்டி அதில் இருந்து வரக்கூடிய வருமானத்தை வந்து ஹவுசிங் போர்டு வந்து அதை பயன்படுத்த போகிறதாக சொல்கிறாங்க.
ம் ம்
அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
ம்
இப்போ இருபது வருஷத்துக்கு மேலே இது பண்ணி போனதுக்கு பின்னாடி, ஏன்னா இந்த இடத்துல வந்து வீடு தான் கட்டணும்னு சொல்லி தான் இங்கே உள்ள இடத்த வந்து அக்யூர் பண்ணியிருக்காங்க. அப்போ ஒரு கோயில் சொத்தாக இருந்திருக்கு இது. அவங்க அது ட்ரஸ்டியாக இருந்தவங்ககிட்ட இருந்து இதை வந்து அக்யூர் பண்ணும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் அக்யூர் பண்ணும்போது இந்த இடத்துல வீடு தான் கட்டணும்னு சொல்லி தான் அக்யூர் பண்ணியிருக்காங்க.
தமிழகத்தில் ஒவ்வொரு ஃபெஸ்டிவலுக்குமே ஒவ்வொரு மூவி ரிலீஸ் ஆகும். இப்போ வந்து கிறிஸ்மஸ் பண்டிகை வேறு வருது. இப்போ சென்னையில் என்னென்ன மூவிலாம் வந்து செலிப்ரேட் பண்ண போகிறாங்க, செலிப்ரேஷன்லாம் எப்படி போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறாரு இப்போ?
கிறிஸ்மஸை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா நிறையா படம் ரிலீஸ் ஆகுது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சிறைன்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. இதில் பார்த்தீங்கன்னா விக்ரம் பிரபு ஹீரோவாக நடிச்சிருக்காரு. அந்த படத்தை குறித்தும் அந்த படத்தை சம்மந்தமாக அந்த விக்ரம் பிரபு அளித்த பேட்டியை நம்ம பார்க்கலாமே.
வணக்கம். அஹ், சிறை டிசம்பர் டுவெண்ட்டி ஃபிஃப்த் ரிலீஸ் ஆகுது. இருபத்தஞ்சாந்தேதி என்னோட இருபத்தஞ்சாவது படமாகவும் ஆகுது. ஒரு நல்ல டீம். அகேன் என்னோட டானாக்காரன் டைரக்டர் தமிழ் சார், அவரோட கதை, அவருக்கு நடந்த கதை, அஹ், அதுலேருந்து எடுத்த இன்ஸ்பிரேஷன் தான் ட்ரூ இவெண்ட்லேருந்து. ஸோ அவரோட கதையை அவரோட சீனியர் சுரேஷ் ராஜகுமாரி, அஹ், ரெண்டு பேருமே வந்து வெற்றிமாறன் சாரோட ஸ்கூல்லேருந்து. So hard workers, wonderful talent. இவங்களை பேக் பண்ணி லலித் சார், லலித் சாரோட பையன் Akshay, is also getting introduced in this movie. So ஒரு டீமாகவே ஒரு வண்டர்ஃபுல் டீம், சிறை டீம். நல்ல படம், நல்ல கதை எடுத்துகிட்டு வந்திருக்கோம்னு நம்புகிறோம். ஸோ இந்த டுவெண்ட்டி ஃபிஃப்த் அன்னைக்கு, கிறிஸ்மஸ் அன்னைக்கு நீங்களாம் வந்து ஃபேமிலியோடு பார்க்க வேண்டிய படம் தான் நிச்சயம். ஸோ எனக்கு ஏதோ திருப்பியும் டானாக்காரன் டீமோடய திருப்பியும் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. So very happy about that. Taanakkaran தான் தேட்டரில் வரல, அட்லீஸ்ட் இந்த டீமோட திருப்பியும் வரோம் அண்ட் தேட்டரில் ரிலீஸ் ஆகுதுங்கிறதே வந்து ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்குது எனக்கு. So really looking forward to you all enjoying in the theatres. So நிச்சயம் சிறை வந்து தேட்டரில் வந்து பாருங்கள். அண்ட் எஸ், அகேன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் என்னோட இருபத்தஞ்சாவது படம் இருபத்தி அஞ்சாவது நாள் கிறிஸ்மஸ் அன்னைக்கு ரிலீஸ் ஆகுறது ரொம்ப சந்தோஷம்.
மேலும் பல்வேறு சுவாரஸ்யமான நிகழ்வுகளை மற்றொரு சென்னை ரவுண்ட் அப் நிகழ்ச்சியில் பார்க்கலாம்.